பவுல் சொல்றாரு, உமது நிமித்தம் எந்நேரமும் நான் என்ன செய்யறேன்? எந்நேரமும் என்ன செய்யறேன்? நல்லா சொல்லுங்க, எந்நேரமும் என்ன செய்யறேன்? கொல்லப்படுகிற. பவுல் சொல்றாரு, தேவனை நிமித்தம், இயேசு கிறிஸ்துவோட ஊழியத்தின் நிமித்தம் எந்த நேரமும் நான் என்ன செய்யறேன்? அப்படியான்னு கேளுங்க பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட. எந்த நேரமும் நீங்க கொல்லப்படுறீங்களா? அடிக்கப்படுறீங்களா? அடிக்கப்படுற ஆட்டை போல எந்த நேரம் உங்க வாழ்க்கையில உபத்திரவமா? கேளுங்க பார்க்கலாம். எந்த நேரமும் உங்க வாழ்க்கையில உபத்திரம் இருந்துட்டே இருக்குதா? இந்த இடத்துல வாசிக்கிறோம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, பசியோ, பட்டினியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்ளணும். ஜெயங்கொள்ளணுங்க. துன்பம் வரும், பசி வரும், பட்டயம் வரும், கொல்லப்படுவோம், அடிக்கப்படுவோம். ஆனாலும் என்ன செய்யணுமாமா? என்ன செய்யணுமாமா? என்ன செய்யணுமாமா? ஜெயிக்கணும், ஜெயம் எடுக்கணுங்க, ஜெயம் எடுக்கணுங்க. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஓ ஏதோ ஒரு பஞ்சுமத்தில நடக்கிற வாழ்க்கை கிடையாது. நம்ம வாழ்க்கையில முள்ளுகள் இருக்கும், ஓ பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும். ஆனால் அவர் உலகத்தை ஜெயித்து விட்டார். அவர் உலக